என் வாழ்க்கையில பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியவர் எங்க அண்ணா தான். எனக்கு ரோல் மாடலே எங்க அண்ணா தான். எங்க வீட்லயே நான் வந்து அவர் வந்து பிஹெச்டி பண்ணியிருந்தார். இங்கேயே பிஹெச்டி பண்ணி டாக்டரேட் முடிச்சிருக்காரு அவரு. அங்க போய் யூஎஸ்லேயும் போய் நிறைய சயின்டிஸ்ட்னால அவர் வந்து அவரும் டாக்டரேட் அங்கேயும் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து எப்போ பாரு என் பசங்களுக்கு வந்து அவரை சொல்லி தான் நாங்கள் சொல்லுவோம், அவரை மாதிரி படிக்கணும், அவரை மாதிரி வரணும் அப்படி தான் நாங்கள் அவரை அவன் இம்ப்ரெஸ் பண்ணுவேன் பசங்களெல்லாம். அவர் வந்து என்னை என் ஹஸ்பண்ட் இறந்த போது அவர் தான் வந்து எனக்கு கொஞ்சம் கூட வந்து உதவி செஞ்சார். கவலைப்படாத. இன்னும் கேட்டால் அந்த ரெண்டாவது மிஷின் போடும் பொழுது காசுலாம் கொடுத்து ஒரு மிஷின் போட்டுட்டு நைட் ஷிஃப்ட்லாம் ஓட்டி ஓட்டிகிட்டு இருந்தார். அப்போ வந்து நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆயிடுச்சு. ஸோ செகண்டு மிஷின் போடுறதுக்கு அவர் உதவி பண்ணார் எங்களுக்கு. உதவி பண்ணி நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் ரன் பண்ணுங்க, எப்படியோ நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சேர்த்து விட்டு, அப்புறம் இன்னும் கேட்டால் என் ஹஸ்பண்டை வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் வேறு அப்போல்லாம் வந்த புதுசு, அதனால அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் வேறு எடுத்து படிங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது மாதிரி அவர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறதுக்கு உதவி செஞ்சார். இந்த மிஷின்ஸ் வாங்கி போடுறதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணார். அவர் இறந்த போதும் வந்து எனக்கு வந்து இந்த கம்பெனி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இது ஈஸியாக நீ வந்து மேனேஜ் பண்ணலாம், ஒன்றும் பயப்படாமல் நீ உள்ளே போய் உட்காந்து நீ செய்ய நீ அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப பூஸ்ட் பண்ணியது எங்கள் அண்ணா தான். எனக்கு பேக் போன் மாதிரி. என் வாழ்க்கையிலே மிகவும் சந்தித்த கடினமான விஷயம்னா வந்து என் ஹஸ்பண்ட் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸில் இறந்து போன போது எனக்கு அந்த பிஸ்னஸ் பற்றி எதுவுமே தெரியவே தெரியாது. அதனால் வந்து அங்கே போய் உக்காந்ததுக்கு அப்புறமா தான் ஒருத்தரோட எவ்வளோ பேர் பணம் வந்து எப்படிலாம் ஏமாத்திருக்காங்கன்றது நல்லா தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா உடனே அவங்கள வந்து இது பண்ணால் வேற மாதிரி லீவெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஃபீஸில் லீவ் போட்டுட்டு வேணுன்ட்டே வந்து எனக்கு டைப்பிங் கொஞ்சம் அப்போ ஸ்பீட் கம்மியாக போயிடுச்சு. ஏன்னா பில்லு வாங்கிட்டு அவன் வந்து வெளியில் வந்து லோட் மேன் வந்து நிற்கிற பொழுது மடமடன்னு டைப் பண்ணி அவங்ககிட்ட அவன் அடுத்த கம்பெனிக்கு போய் அவன் லோடு எடுக்கணும். ஸோ வந்து அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் வந்து மெதுவாக நான் நயமாக அன்பாக பேசி, எனக்கு நான் நீ செய்கிற வேலையை நானே செஞ்சிட்ருக்கிறேன், இன்னொரு தடவை சம்பளம் கொடுக்கறதுக்கு எனக்கு கட்டுப்படி ஆகலைப்பா, நீ ஏதாவது வேறு ஏதாவது ஒரு வேலை செய்கிறதுனா நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நைஸாக அவனை நைஸாக அமுச்சு விட்டேன். அடுத்தது ரெண்டே ரெண்டு ஆள் மட்டும் உள்ளே வச்சுக்கிட்டேன், மிஷினரிஸ் மட்டும் வச்சுக்கிட்டேன். அந்த மிஷின்ஸில் அவன் ஒர்க் பண்ணுறான், அவங்களுமே வந்து என்னை ஏமாற்ற பார்த்தாங்க. இன்னும் கேட்டால் அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் கொண்டு போய் ஸ்கிராப்பில் போட்டானா காசு வரும்ல, அதனால அவன் கரெக்டாக அந்த ஷார்ட்ஸை ஒரு பேக்ல எடுத்து கரெக்டாக வாசலுக்கு வந்துட்டாங்க. எடுத்துட்டு கரெக்டாக அந்த வாட்ச்மேன் வந்து நான் ஒரு வாட்ச்மேனுக்கு வந்து எவ்ரி மந்த் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுப்பேன் அவர்கிட்ட, கொஞ்சம் கம்பெனி பார்த்துக்கிங்க, ஏன்னா அங்கே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜ் மாதிரி ஒரு ஹண்ட்ரட் அவர் கரெக்டாக என்னப்பா எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டாரு. கையை பிடிச்சி உடனே என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து இந்த இவங்க தான் தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னா உடனே என் காலில் விழுந்து, இனிமேல் நான் செய்ய மாட்டேம்மா, ஏதோ தவறு பண்ணிட்டேம்மா, மன்னிச்சுக்கம்மா, நீ நான் இனிமேல் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து திருப்பி அதே ஆளே வச்சுக்கிட்டு அப்புறமா ஓட்டிட்டேன். என்ன பண்ணுறது, வேற வழி வழி இல்லை. ஏன்னா திருப்பி இன்னொரு ஆளை இது பண்ணேன்னா செட்டிங்ஸ் வந்து ரொம்ப கரெக்டாக போடணும், சைஸ் வந்து கரெக்டாக வரணும். ஏன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் பண்ணுறது வேற, புது ஆளை கூட்டிகிட்டு வந்து அவனை ஓட்ட வைக்கிறது ரொம்ப சிரமமான விஷயம் அந்த இடத்துல. அதனால வந்து அவங்க அவங்கக்கிட்ட கொஞ்சம் கண்டித்து பேசி, நீங்கள் நீங்களாம் நல்லா பண்ணினீங்கன்னா தான் உங்களுக்கு மாத சம்பளம் கொடுக்க முடியும், நானும் வாழ முடியும், நீங்களும் வாழ முடியும், கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு அட்வைஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அவர் ஒழுங்காக இரு வேலை செஞ்சிட்டு இருந்தார். இளமைக்கு திரும்பினால் நான் வந்து மாற்ற நினைக்க ஒரே ஒரு விஷயம், சின்ன வயசுல இன்னும் கொஞ்சம் கூட பிஎஸ்ஆர்பி எக்ஸாம்லாம் அப்போ பேங்கிங் எக்ஸாம்லாம் இருந்தது, ஸ்டாஃப் செலெக்ஷன் எக்ஸாம்லாம் இருந்தது. அதெல்லாம் சென்டர் வந்து எங்கேயோ பட்டாபிராமபுரம் அங்கெல்லாம் போட்டதுனால எங்கள் அம்மா அந்த காலத்தில் அதெல்லாம் தனியாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டாங்க. ஒருவேளை நான் அடம் பிடிச்சி அங்கே போய் நான் அந்த எக்ஸாம்லாம் எழுதியிருந்தா ஒருவேளை இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன்லாம் வந்துருந்தா இன்னைக்கு கை நிறைய பென்ஷன் வாங்கி, டிபெண்டடாக இல்லாமல் கை நிறைய பென்ஷன் வாங்கிட்டே இருப்பேன். அது ஒரு மனக்குறை உண்டு எனக்கு. இன்னைக்கு கூட அது இன்னைக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் அது. ஆஹ் என் என் வாழ்க்கையில என்ன நினைச்சு நான் பெருமைப்படுற விஷயம் என்னன்னா, ஸ்கூல் வண்டி தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு வந்து இந்த ஃபேக்ட்ரியோட நாலேஜ் வந்து எதுவுமே தெரியவே தெரியாது, சரியான முட்டாள் நான். ஆனாலும் வந்து அதை எப்படியோ முண்டி அடிச்சு யார் யார் என்ன செய்யறாங்க, என்ன எவ்வளோ இன்கம் வருது, எவ்வளோ செலவு பண்ணணும், அப்புறமா வந்து அந்த கஸ்டமர்லாம் எப்படி டீல் பண்ணணும், அதெல்லாம் நல்லா கற்றுக்கின்றது வந்து எல்லாரும் என்ன ஏதாவது சொல்லும் பொழுது அப்போதான் உந்திப்பேன், நமக்கு தெரியணும், நம்ம செய்யணும், நம்ம பசங்களாம் நம்ம நல்லா எல்லார்கிட்டையும் போய் ஒரு மாசம் செய்வாங்க, ரெண்டு மாசம் நம்மளுக்கு கொடுப்பாங்க காசு. அதுக்கப்புறம் சும்மா சும்மா போய் ஒருத்தரை கேட்கறதுன்றது இந்த காலத்துல வந்து முடியாது இல்லையா. நம்ம ஃபேமிலி நம்ம தான் காப்பாற்றணும், நம்ம குழந்தைங்களை நம்ம தான் கொண்டு வரணும் அப்படின்றத வந்து அதை வந்து தைரியமா இருந்து நான் செஞ்சேன். அதை நினைச்சு நான் பெருமைப்படுறேன் இந்த விஷயத்தை. அப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் வந்து பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா அதுவே நமக்கு ஒரு தெரியும், இந்த இந்த மாதிரி இந்த ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு சொன்னோடனே புது ட்ரெஸ் போட்டுப்பாங்க, வீட்டில் அது பண்ணேன் இது பண்ணினேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் வந்து டெய்லி ஒரு ட்ரெஸ் போடுறதுனால அன்னைக்கு ஏதோ புதுசாக ட்ரெஸ் வாங்கினா போட்டுக்கிறேன், நாளைக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டுக்கிறேன். தீபாவளி எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, சீக்கிரம் குளிக்கணும், அது காலங்காத்தால அந்த மூணு மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சணும்னுவாங்க. மெதுவாக ஒம்பது மணிக்கு மேலே எழுந்து தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும். அதெல்லாம் வந்து ஒரு விறுவிறுப்பாகவே ஒரு சந்தோஷமாவே இருக்க மாட்டேன். அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு பட்டாசு வைக்கிறது அதெல்லாம் இப்போ இல்லாமல் போகிறது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.